You have to control your anger. நீங்க அடிக்கடி சுருக்கு சுருக்குன்னு கோவப்படுவீங்க எல்லா விஷயத்துக்கும் அப்படின்னு சொன்னா, you have to control your anger. Bible என்ன தெரியுமா சொல்லுது? நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இன்னைக்கு உலகத்துல கிரைம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு ஆரம்ப புள்ளியா இருக்கிறதே ஒரு மனுஷனுடைய கோபம் தான். நமக்கு கோபம் வரும்போது நம்ம மத்தவங்கள பத்தியும் நம்மள பத்தியும் மத்தவங்களுடைய குடும்பத்தை பத்தியும் கொஞ்சம் யோசிக்கும் போது நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கிற போரே நின்னு போயிடும். ஏன்னா சின்ன ஒரு கோபத்தினால ஆரம்பிக்கிறது தான் இவ்வளவு பெரிய போரா மாறுது. நீங்க உங்க லைஃப்ல கோபம் உங்களுக்கு சுருக்குன்னு அப்படி முன்னாடி வரும்போது ஒரு செகண்ட் நீங்க அவங்கள பத்தி யோசிக்கணும். ஒரு செகண்ட் நீங்க உங்களை பத்தி யோசிக்கணும். நம்ம கோவப்பட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத நீங்க யோசிக்கணும். இதெல்லாம் கோவப்படுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு இருப்பாங்களாடா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, எஸ். ஒரு நல்ல மெச்சூர்டு மனுஷனா நீங்க மனுஷியா இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க யோசிச்சுதான் ஆகணும். இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்றேன். ஓகே.